குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வீடியோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தும் அதுக்கு view's போக மாட்டேங்குது, மூணு நாள்லேயே அப்படியே ஸ்டாப் ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையப்படாதீங்க. இப்போ நான் சொல்கிற செட்டிங்கை கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா view's போகும், உங்களுக்கு நல்ல ரீச் கிடைக்கும். ஓகேவா? இப்போ வந்து நான் சைடில் வந்து ஒவ்வொரு ஸ்க்ரீனாக காட்டுறேன். அதில் வந்து எப்படி எப்படி பண்ணணுங்கிறத நான் ஏரோ மார்க் போட்டிருக்கேன். அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா சொல்கிறேன். அது மாதிரியே நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படியே பார்த்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் எது எந்தெந்த செட்டிங் பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறத ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு வீடியோ எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அடுத்து எந்த மாதிரி உங்களுக்கு settings எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ வந்து என்னென்னா வியூஸே போக மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து அதை வந்து நம்ம வந்து அதை எடிட் பண்ணி அதை டெம்ப்ளைன் வச்சு டைட்டில் வச்சு டிஸ்கிரிப்ஷன் வச்சு டேக் வச்சு இப்படி நிறைய பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ணியும் நம்மளுக்கு வீடியோஸ் வியூஸே போக மாட்டேங்குது. மூணு நாள் போகுது, அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. போடுற வீடியோ எல்லாமே இப்படியே ஆகுது. ஆனால் என்ன பண்ணணும்னு கவலையாக இருக்கீங்க. அந்த கவலையை விடுங்க, சரிங்களா? ஏன்னா நான் என் நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கும் சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் இது எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து you YT ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே மேலே வந்து நம்மளோட இது சேனல் ஐடி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த சேனல் ஐடியை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பண்ணிட்டீங்களா? பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா சேனல் ஐடிக்கு அதை கிளிக் பண்ணோடனே திரும்ப வந்து இன்னொரு வந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் எப்படி இருக்குன்னா பென்சில் ஐக்கான் ஒன்று இருக்கும், சரிங்களா? அந்த பென்சில் ஐக்கானை வந்து அதையும் கிளிக் பண்ணுங்கள். நான் ஏரோ மார்க் போட்டுக்கேன்ல, அதை அந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? பண்ணியாச்சா? ஓகே. அடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, இப்போ வந்து அதில் வந்து ஹோம் பேஜ்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? கீழே ஹோம் பேஜ்ன்னு இருக்கா, அதாவது அதில் ஏரோ மார்க் போட்டுக்கேன்னா இந்த ஹோம் பேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்களா? ஓகே. இப்போ ஏரோ மார்க் போட்டதை கிளிக் பண்ணிட்டீங்களா? அடுத்து வந்து அதில் வந்து மோர் மோர் settings ஒன்று இருக்கா, ஆ அந்த மோர் செட்டிங்ஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? பண்ணிட்டீங்களா? இப்போ இது பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதில் வந்து ரெண்டையுமே கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே இருக்கிறத பத் இது கீழே இருக்குல்ல, அதில் வந்து வீடியோஸ் ஷார்ட்ஸ் லைவ் அப்படின்னு இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் லைவ் போடுறதா இருந்தால் லைவும் சேர்த்து கிளிக் பண்ணணும். இல்லையா ஷார்ட்ஸு வீடியோ மட்டும் போடுறீங்க அப்படின்னா ஷார்ட்ஸு வீடியோ மட்டும் ஆன் பண்ணி விடுங்க, சரிங்களா? லைவு நான் போடுறேன் அப்படின்னா லைவையும் ஆன் பண்ணி விடுங்க. ஓகேவா? இப்போ மூணையும் ஆன் ஆன் பண்ணிட்டீங்களா? அடுத்து கீழே ஒரு அதே மாதிரி ஒன்று இப்போ வந்து எல்லா இதுக்கும் நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் அது தெரியணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து இப்போ போடுற ரீசெண்டாக போடுற வீடியோ மட்டும் ஸோ தெரிஞ்சால் போதும்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து நான் வந்து எப்படி பண்ணியிருக்கேன்னா, இப்போ ரீசெண்டாக போடுற வீடியோஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும்னு சொல்லிட்டு அதில் ஆன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது ஃபுல்லாக பண்ணிட்டீங்களா? பண்ணிவிட்டு அதை வந்து சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்தாச்சா? அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான இதுதான். இந்த செட்டிங்ஸை பண்ணுங்கள், கண்டிப்பாக வியூஸ் போகும். ஏன்னா எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. மூணு நாளுக்கு மேலே போகவே இல்லை நான் ஸ்டார்டிங்கில் போடும்போது. அப்புறம் இந்த settings பண்ணதுக்கப்புறம் ஓரளவு நல்ல இன் கொஞ்சமாவது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால நான் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இந்த செட்டிங்ஸை கரெக்டாக ஒவ்வொரு கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். தெரியாத டவுட் கேளுங்க, கண்டிப்பாக சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் பெரிய அறிவாளின்லாம் சொல்லலை, ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா என்னை மாதிரி எத்தனையோ பேர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிப்பீங்க, யூனி யூடியூப் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்களும் என்ன கற்றுக்கிட்டு அந்த கொஞ்சமாவது கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகணுங்கிறதுக்காக இந்த இதை போடுறேன். சரிங்களா? இப்போ இது ஃபுல்லாக பாருங்கள். நான் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இப்போ வந்து வெள்ளிக்கிழமையும் இப்போ மூணு மூணு டைம் வந்து வாரத்தில் மூணு டைம் வந்து போட்டுட்ருக்கேன், வீடியோ போட்டுட்ருக்கேன். காலை பத்து மணிக்கு புதன், வெள்ளி, ஞாயிறு மூணு நாளைக்கு வந்து போட்டுட்ருக்கேன். க இது மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மிஸ் பண்ணி ஏதாவது வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். என்னென்ன வீடியோ போடுறேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.